ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த அறுபடை வீடுகளில் முதல் வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை ஆக்கிரமிப்பதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு தமிழகத்திலே ஒரு மத பதற்றத்தை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இத்தனை ஆண்டு காலமாக இல்லாத பதற்றம், ஒரு புனிதமான இடமாக இந்துக்களால் தமிழர்களால் பார்க்கப்படக்கூடிய திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையிலே ஏறி சென்று அசைவம் சாப்பிடுவது, சமைப்பது போன்ற நடைமுறைகளை செயல்படுத்துவோம் என்று பல்வேறு அமைப்புகள் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சட்டமன்ற உறுப்பினரும் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரும் இதில் பங்கெடுத்திருக்கின்றார். ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே சென்றுவிட்டு அந்த இடம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் என்று சொல்கின்றார்கள். இது எந்த வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்பதை நாம் பார்க்க வேண்டும். வக்ஃப் போர்டு வந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது? திருப்பரங்குன்றம் மலை முருகனுடைய மலை என்று மக்களால் போற்றப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது? ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு இடத்தை வக்ஃப் போர்டு இடம் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கின்றார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருக்கு தைரியம் இருக்கின்றது? மக்கள் நம்மை புறக்கணிக்க மாட்டார்கள், நாம் மக்களை சந்திக்க செல்கின்ற பொழுது மக்கள் நம்மளை கல்லால் அடிக்க மாட்டார்கள் என்கின்ற தைரியத்திலே தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் மக்கள் வணங்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலையை வக்ஃப் போர்டுக்கு சொந்தமான இடம் என்று சொல்கின்றார் என்று சொன்னால் அந்த அளவிற்கு இந்துக்கள் மீது ஒரு அவநம்பிக்கை அவர்களுக்கு இருக்கின்றது. இந்துக்கள் ஓரணியிலே திரள மாட்டார்கள், இவர்கள் போற்றக்கூடிய வணங்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பாதிப்பு என்றாலும் கூட வரமாட்டார்கள் என்ற எண்ணத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் அப்படி பேசியிருக்கின்றார். நிச்சயமாக அதற்காகத்தான் மத்திய அரசாங்கம் இன்றைக்கு இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியிலே நாங்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். வகுப்போடு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய இடத்தை, ஒரு 100 ஏக்கர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஏக்கரை ரிசர்வ் பண்ணா போறோம், 350 ஏக்கரும் அந்த வகுப்போடுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டத்துக்கு புறம்பான எந்த விதமான ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டும் இல்லாத இடத்தை கூட வகுப்போடு இடம் என்று சொல்ல முடியும் என்ற சூழ்நிலை இந்த நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. இதை மாற்ற வேண்டும், அனைவருக்குமான சட்டமாக சட்டம் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மத்திய அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கின்றது. நிச்சயமாக திருப்பரங்குன்றம் மலைக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், அங்கே இதை போன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் சாறை சாறையாக லட்சக்கணக்காக திருப்பரங்குன்றத்தை நோக்கி படையெடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். கண்டிப்பாக எங்களுடைய உரிமையை, எங்களுடைய திருப்பரங்குன்றம் மலையை எங்களுடைய முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய அந்த இடத்தை விட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எந்த வகையிலும் தயாராக இருக்க மாட்டோம். அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது முஸ்லிம் பயங்கரவாத அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, யார் குரல் கொடுத்தாலும் கூட அந்த இடத்தை தொட்டு பார்ப்பதற்கு கூட அவர்களால் முடியாது. நினைத்து பார்ப்பதற்கே அச்சப்படக்கூடிய சூழ்நிலையை இந்துக்கள் உருவாக்குவார்கள் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஈரோடு எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாஜக அனைத்து கட்சி திமுக கட்சி போட்டு நாம் தமிழர் கட்சி மட்டும் போட்டு பாஜக போட்டதுக்கான காரணம் என்ன?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா தேர்தலில் இந்த இடைத்தேர்தலில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. கடந்த இடைத்தேர்தல் ஈரோட்டில் எப்படி நடந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மக்களை எல்லாம் ஒரு ஆட்டு மந்தையை போல ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அந்த தேர்தலை சந்திச்சோம். ஓட்டு கேட்க போகக்கூடிய வேட்பாளர் மக்களை சந்திக்க முடியல, ரோட்ல ஆளையே பார்க்க முடியல. ஏன்னா ஒட்டுமொத்தமா அன்றைக்கு ஆளுங்கட்சி அவர்களை குத்தகை இருந்துட்டு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அந்த தேர்தலை சந்திக்கணுமா அப்படிங்கிற ஒரு நோக்கம். ரெண்டாவது, நாங்கள் பொது வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்னு நாங்கள் முயற்சி பண்ணோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் என்னன்னா, பொதுவான வேட்பாளர் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிராக பொதுவான வேட்பாளரை நிறுத்துவதாக இருந்தால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருந்தோம். அந்த சூழ்நிலை உருவாகவில்லை என்கின்ற பொழுது இடைத்தேர்தல் என்பது ஆளுங்கட்சியினுடைய அராஜகங்களுக்கும் அத்துமீறல்களுக்கும் அவர்களுக்கு யாரை முடிவு பண்றாங்களோ அவங்களை தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் ஜனநாயக முறையிலே வாக்களிக்க முடியவில்லை, ஜனநாயகம் என்பது பின்பற்றப்படவில்லை என்கின்ற காரணத்தினால பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம்.
தொடர்ந்து பெரியார், அதாவது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து பேசுகிற அவதூறான கருத்தா வந்து பாஜக இல்லாம, ஆனா பாஜக நீங்க ஆதரவு தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அவங்களோட பாஜக நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு காரணம் என்ன?
இந்த பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழருக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. நாம் அவர்களுடைய கருத்துக்களிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கிறது. சில கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்களும் இருக்கலாம் அவருடைய பேச்சில். 100க்கு 100% சீமான் அவர்கள் பேசுவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தோ அல்லது பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தோ என்று சொல்ல முடியாது. ஒரு சில கருத்துக்களிலே எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. ஆனாலும் கூட சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி பேசி வரக்கூடிய கருத்துக்களிலே 99% பெரியார் பேசியது, பெரியார் செய்தது, பெரியார் செயல்படுத்தியது, இதை பற்றி பேசுகின்ற காரணத்தினாலே பாரதிய ஜனதா கட்சி அதை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது.
சீமான் பேசுறதுக்கு அண்ணாமலை என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருக்கு அவர் வீட்டுக்கு முற்றுகையில சீமான் வீட்டுக்கு மட்டும் முற்றுகையிடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
பேசியது சீமான் என்கின்ற அடிப்படையில அவருடைய வீட்டை முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் ஜனநாயக முறையில பேசுகின்றார் என்று சொன்னால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் இப்படி பேசல அப்படிங்கிறத அவங்க நிரூபிக்கணும். பெரியாருடைய புத்தகங்கள் எல்லாம் வந்து வெளி பொதுமக்களுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா அதுல நிறைய வந்து பொதுமக்கள் படிக்க முடியாத சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்காங்க. அரசுடைமையாக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அரசுடைமை ஆக்கி பெரியார் என்ன பேசியிருக்காரு, என்ன எழுதியிருக்கிறாரு, தலித் மக்களை பட்டியல் மக்களை பத்தி என்ன பேசியிருக்காரு, பெண்களை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பொது வெளியில வைக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கை. சீமான் அதுதான் கோரிக்கை வச்சிருக்காரு, நாங்களும் அதுதான் கோரிக்கை வைக்கிறோம். பொது வெளியில பெரியாருடைய எழுத்துக்களை பெரியாருடைய செயல்பாடுகளை வச்சாத்தான் பெரியார் எப்படிப்பட்டவர், தமிழர்களுக்கானவரா, பெண் உரிமைக்கானவரா, பட்டியல் சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்துக்கானவரா அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்க முடியும். அதனால பொது வெளியில வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
சீமான் பிரபாகரன் கூட புகைப்படம் எடுத்தது சம்பந்தமா தொடர்ந்து சர்ச்சையாக ஒரு
இல்லை, இதை பத்தி நான் கருத்து சொல்றதுக்கு இல்லைங்க. அவர் புகைப்படம் என்னோட நான் பிரபாகரனோட எடுத்தங்கிறாரு, சில பேர் இல்லைங்கிறாங்க. அதை பத்தி எங்களுக்கு தெரியாது, அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து.
பிரதமர் வந்து சந்திச்சது உண்மைங்கிறாரு, ஆனா போட்டோ எனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. முரண்பாடான கருத்துக்களா இருக்கு.
பிரபாகரனை அவர் சந்திச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு, சந்திச்சிருக்க மாட்டார் அப்படின்னு நான் சொல்லல. ஆனால் அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் உற்ற தோழனா அண்ணன் தம்பியா அப்படி இருந்தாரா அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் எங்க கிட்ட கிடையாது. ஆனால் சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்முடைய திருவாரூர் மாவட்டத்துல திருப்பரங்குன்றத்துல ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, அங்க அரசியல் வேறுபாடுகளை மறந்து பொதுமக்கள் அத்தனை பேர் போய் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுத்துருக்குறாங்க. இந்த திருப்பரங்குன்ற மலையை மீட்டு கொடுக்கணும், அங்க இருக்கக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி வேறுபாடுகளை மறந்து மக்கள் போயிருக்காங்க. அதுல முஸ்லிம்களும் கூட போயிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கு. இது வரவேற்கத்தக்க விஷயம். வருகின்ற 4ஆம் தேதி இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக, பிப்ரவரி 4ஆம் தேதி இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக திருப்பரங்குன்றத்திலே திருப்பரங்குன்ற மலையில நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அத்துமீறல்களை தடுத்து நிறுத்த கோரி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொதுமக்களுமே இந்த ஆர்ப்பாட்டத்தில், இந்து முன்னணி நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு திருப்பரங்குன்ற மலையினை நம்முடைய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை மீட்கவும், இந்துக்களுடைய ஒற்றுமையை உலகிற்கு காட்டவும் மதுரை நோக்கி வர வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கின்றோம்.